ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கொண்டக்கடலை தோசைனா கருப்பு கொண்டக்கடலை தோசை தான் பார்க்க போறோம். அதன் அளவுகள்லாம் பாருங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க. பசங்களுக்கு நாம எல்லாருமே சாப்பிடலாம். கொண்டக்கடலை தோசை சாப்பிடும்போது அது அவிச்சு கொடுக்கும்போது பசங்க அதை சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி தோசையில கலந்து சாப்பிடும்போது ரொம்ப. இப்போ நான் ஒரு டம்ளர் கொண்டக்கடலை எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்க, கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கிறேன். அடுத்தது பச்சரிசி ஒரு டம்ளர். நம்ம இந்த டம்ளருக்கும் இந்த டம்ளருக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க. கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் பெருசாகவும் எடுத்திருக்கேன். பெருசாக இருக்கிறதுல கொஞ்சம் கூட நிறைய கொண்டக்கடலை போட்டுருது. அப்புறம் பச்சரிசி இங்கே பாருங்க, டம்ளரில் எடுத்திருக்கேன். பச்சரிசியும் போட்டுப்போம். அடுத்தது உளுந்து. உளுந்து நல்லா ஒரு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கிறேன், சின்ன டம்ளரால். இந்த டம்ளருக்கு இந்த டம்ளருக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க. நான் கொஞ்சம் கூடையே நான் கொண்டக்கடலை எடுத்திருக்கிறேன். இப்போ உளுந்தையும் நம்ம போட்டுப்போம். போட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து வெந்தயம், கொஞ்சோண்டு வெந்தயம் நம்ம போட்டு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இங்கே பாருங்க, எல்லா அரிசி, பச்சரிசி, உளுந்து, கொண்டக்கடலை நல்லா கரெக்டான அளவில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்க, நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், நல்லா தண்ணி ஊற்றிக்கோம். நல்லா நிறைய தண்ணி ஊற்றி ஊற வைங்க. எப்போதுமே கொண்டக்கடலை தோசை நம்ம ஊற வைக்கும் போது என்ன செய்யணும்னா, நைட்டு ஊற வச்சா காலையில் அரைக்கணும். அப்போ தான் ஃபுல்லாக ஊறுறது கரெக்டாக இருக்கும். அதே போல் காலையில் நம்ம ஊற வச்சோம்னா ஈவினிங் தான் அரைச்சிக்குவோம். அரைச்சி வந்து நம்ம கரைச்சி வைக்கணும். எதுக்குன்னா கொண்டக்கடலை ஊறுனா சூப்பராக நல்லா நான் அரைஞ்சி வருங்க. நான் காலையில் அரைக்கும் போது நான் காமிக்கிறேன். இப்போ நைட்டு நான் ஊற வைக்கிறேன், காலையில் தான் நான் அரைப்பேன். அரைச்சிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து வச்சுட்டு கூட நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம அந்த கொண்டக்கடலை அரிசி உளுந்து எல்லாமே ஊறிடுச்சு. இது அரைஞ்சிட்டு இருக்குது பாருங்க. சூப்பராக கிரைண்டர்லேயே போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் நிறையா இருந்ததா, கொஞ்சமாக இருந்தால் நம்ம மிக்சியில் போடலாம். கிரைண்டரில் அரைஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக அரையுது பாருங்கள் கொண்டக்கடலை. கொண்டக்கடலைனா நைஸாக அரையணும், பார்த்துங்க. நான் வந்து எல்லா எடுத்து வைக்கும்போது நான் காமிக்கிறேன். நம்ம அரைச்சி வந்துட்டேங்க. நான் அரைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன், திட்டமாக போட்டுட்டேன். நீங்களும் அதுமாரி நம்ம போடும்போதும் கரைச்சிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நல்லா இங்கே பாருங்கள், மாவு வந்து கொண்டக்கடலை மாதிரியே தெரியல பாருங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். அரைஞ்சி நல்லா அரைஞ்சாச்சு. கிரைண்டரில் போட்டு கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்க. நான் வந்து கொஞ்சம் கூட இருக்கிறதால நான் கிரைண்டர் போட்டேங்க. பாருங்கள், சூப்பராக அரைஞ்சிச்சு. இதை நான் அப்படியே ஒன் ஹவர் வச்சு, இப்போ நான் வந்து பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. அவங்க வந்த பிறகு நைட்டு டிஃபனுக்கு தான் நான் ஊற்றி கொடுப்பேன். ஒன் ஹவர் வச்சு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க, அவ்வளோதான். தோசை ஊற்றும் போது காமிக்கிறேன். மாவு இங்கே பாருங்க, கொண்டக்கடலை அரைச்ச மாவு நல்லா அங்கே பாருங்க பூத்து வந்திருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தோசை ஊற்றுவோம். தோசை ஊற்றுறத காமிக்கிறேன் வாங்க.
இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கோம். தோசையும் ஊற்றிக்கலாம், இட்லி ஊற்றிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். சூப்பராக வருது பாருங்க தோசை. அப்படியே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோம். நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க தோசை. இப்போ தோசை கொண்டக்கடலை தோசை ஊற்றிட்டு வந்துட்டாங்க பாருங்க. கொண்டக்கடலை சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம மாவு அரைச்சி போட்டு நம்ம அரிசி மாவு தோசை மாதிரியே இருக்கும். பசங்க கண்டே பிடிக்க மாட்டாங்க, அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், இது வந்து வரமல்லி சட்னி, மல்லி வரமல்லி, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சிலாம் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து அரைச்சோம்னா வரமல்லி சட்னி சூப்பராக இருக்குங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இந்த சட்னி வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார், மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சேன். அது தீர்ந்துச்சுங்க. இது கொஞ்சம் வச்சு சாம்பாரும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ அப்படியே தோசை அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே கொண்டக்கடலை தோசை மட்டுமே அருமையாக இருக்கும். கொண்டக்கடலை தோசை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ரொம்ப பிடிக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து மாவு தோசை தினமும் கொடுக்குறது, ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை தோசை, ஒரு நாளைக்கு பச்சை பயிறு தோசை, ஒரு நாளைக்கு பருப்பு அடை, இதேமாரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கும் நல்லது, நமக்கும் உடம்பு நல்லது. நம்ம வெறும் இட்லி தோசையாக சாப்பிட்றத விட இதேமாரி நம்ம கலந்து சாப்பிடும்போது எல்லா உடம்பு நல்லாவும் இருக்கும். சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. நீங்களும் இதேமாரி வீட்டில் செஞ்சு பசங்க நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.